அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தவெகவோடு கூட்டணி அமைக்கும் OPS OPS அணியின் மாவட்ட செயலாளர்கள் நெருக்கடி. OPS அதிமுகவிலிருந்து பிரிந்து தனி அணியாக செயல்பட்டு வருகிறார். அதிமுகவின் தொண்டர்களின் உரிமை மீட்பு அணி என பெயரிட்டு வழிநடத்தி வருகிறார். நீண்ட நாட்களாக அதிமுகவில் எப்படியாவது இணைந்து விடலாம் என முயற்சி செய்து வந்தார். அது இதுவரையிலும் பலனளிக்கவில்லை. மேலும் இனிமேலும் அவரை அதிமுகவில் இணைத்து கொள்ள மாட்டார்கள் என்ற நிலை எட்டப்பட்டு விட்டது. பாரதிய ஜனதா கட்சியாவது எப்படியாவது தம்மை அதிமுகவில் சேர்த்து கொள்ள எடப்பாடிக்கு அழுத்தம் கொடுப்பார்கள் என எண்ணியிருந்தார். பாரதிய ஜனதா கட்சியும் கைவிட்டு விட்டது. தற்பொழுதைய சூழ்நிலையில் அடுத்த முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார். ஓபிஎஸ்ஐ நம்பி பல பேர் அவரோடு அணிவகுத்தார்கள். அவர்கள் அனைவரும் தற்பொழுது OPS தனி கட்சியை அறிவிக்க வேண்டும், நம்மை கைவிட்ட பாஜகவோடோ நம்மை உதாசீனப்படுத்தி கட்சியிலிருந்து நீக்கிய அதிமுகவோடோ ஒருபோதும் கூட்டணி அமைக்கக்கூடாது, நாம் நமது பலம் என்ன என்பதை இவர்கள் இருவருக்கும் நிரூபிக்க வேண்டும். இனிமேலும் அதிமுக பாஜக என அவர்களை நம்பிக்கொண்டிருக்காமல் நாம் விஜயோடு கூட்டணி அமைக்க வேண்டும். விஜயோடு கூட்டணி அமைத்தால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என அறிவித்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் நமக்கு அதிக தொகுதியும் கிடைக்கும். என்டிஏ கூட்டணிக்கு சென்றால் ஐந்து தொகுதிகள் கொடுப்பதே அதிகம். நாம் எதற்காக அந்த கூட்டணிக்கு செல்ல வேண்டும்? மேலும் நாம் தமிழக வெற்றிக் கழகத்தோடு சென்றால் நமக்கு அதிகமான வாக்கு வங்கியும் உள்ளது, இவர்களுக்கும் செல்வாக்கு உள்ளது. நாம் வெற்றி பெற்று நமது பலம் என்ன என்பதை இவர்களுக்கு நிரூபிக்கலாம். தொடர்ந்து இவர்களோடு இருந்தால் நம்மை எவரும் கண்டுகொள்ளவும் மாட்டார்கள். மேலும் கூட்டணியை உறுதி செய்வதற்காக இருமுறை இதுவரையிலும் அமித்ஷா அவர்கள் தமிழகம் வந்தார். ஒரு முறையாவது உங்களை கூப்பிட்டு சந்தித்தாரா அல்லது உங்களோடு ஆலோசனை நடத்தினாரா? ஆனால் என்டிஏ கூட்டணியில் இடம் வகித்துள்ள அனைத்து கூட்டணி கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. நமக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதா? நம்மை மதிக்காதவர்களிடம் எதற்காக இனிமேலும் நாம் இருந்து அவர்களுக்கு ஊழியம் செய்ய வேண்டும்? நமது வாக்கு வங்கி தேவை, நமது ஆதரவு அவர்களுக்கு தேவை. அதே சமயத்தில் அவர்கள் ஒரு சிறு துரும்பை கூட எடுத்து நமக்காக கிள்ளி போட மாட்டார்கள் என்றபோது நாம் எதற்காக அவர்களை நம்பிக்கொண்டிருக்க வேண்டும்? மிக விரைவில் நமது கட்சியின் பெயரை அறிவிக்க வேண்டும். அதன் பின்பு நாம் நமது கட்சியை வலுப்படுத்த வேண்டும். இதன் பின்புதான் நாம் கூட்டணியை உறுதி செய்ய வேண்டும். ஒருபோதும் என்டிஏ கூட்டணியில் நாம் இடம்பெறக்கூடாது என பல்வேறு மாவட்ட செயலாளர்கள் மிகப்பெரிய நெருக்குதலுக்கு ஓபிஎஸ்ஐ ஆளாக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய நெருக்குதலை அளித்ததாக கூறப்படுகிறது. மேலும் OPS அணி சார்பாக வரும் இருபதாம் தேதி மாவட்ட செயலாளர்களின் கூட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்தில் OPS அணியின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது குறித்து அறிவிக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் பத்து தொகுதிகளுக்கு மேல் ஒரு கட்சி போட்டியிட விரும்பினால், அவர்கள் ஒரே சின்னத்தில் போட்டியிட விரும்பினால் அவர்கள் பொது சின்னத்தை பெற வேண்டும். அவ்வாறு பொது சின்னத்தை பெறுவதற்கு தேர்தல் ஆணையத்திடம் ஆறு மாதத்திற்கு முன்பாகவே விண்ணப்பிக்க வேண்டும். இதுவரையிலும் OPS கட்சியை அறிவிக்கவில்லை. மிக விரைவில் கட்சியை அறிவித்தால்தான் நாம் பொது சின்னத்திற்கு விண்ணப்பிக்க முடியும். எனவே ஜூலை மாதம் இருபதாம் தேதிக்குள் நமது கட்சியின் பெயரை அறிவிக்க வேண்டும். மேலும் நாம் தமிழக வெற்றிக் கழகத்தோடு தான் கூட்டணி அமைக்க வேண்டும். அதிமுகவையோ அல்லது பாரதிய ஜனதா கட்சியையோ இனிமேலும் நாம் நம்பிக்கொண்டிருக்க தேவையில்லை. விஜய் அவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு உள்ளது. விஜயோடு நாம் கூட்டணி அமைப்போம் என ஏற்கனவே பல்வேறு மாவட்ட செயலாளர்கள் கூறியிருந்தாலும் கூட OPS இதுவரையிலும் அமைதி காத்து வருகிறார். வரும் இருபதாம் தேதி நடைபெறவுள்ள மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்திற்கு பின்பு தனது முடிவு என்ன என்பதை அறிவிப்பார் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் ஏற்கனவே நடைபெற்ற மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்தில் பெரும்பாலான மாவட்ட செயலாளர்கள் OPS தமிழக வெற்றிக் கழகத்தோடு தான் கூட்டணி அமைக்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. நன்றி.